உங்களுக்குலாம் ஒரு புதிய விஷயம் சொல்ல போகிறேன் தெரியுமா? விஜய் டிவியோட டிஆர்பி ரேட்டிங்களோட ஜி டிவியோட டிஆர்பி ரேட்டிங் வந்து ரொம்ப அதிகமாக போயிடுச்சு. போன வாரத்து ரிசல்ட்டு படி Zee Tv தான் இந்த மொதல் இடத்துல வந்து எப்போவும் சன் டிவி தான் இருக்கும். இப்போ வந்து சன் டிவி தான் இருக்குது. மூணாவது இடத்த வந்து Zee Tv பிடிச்சிருக்கு. நாலாவது இடத்த வந்து vijay tv பிடிச்சிருக்கு. விஜய் டிவியோட டிஆர்பி ரேட்டிங்கை வந்து நம்ம Zee Tv வந்து பின் பின்தக்கிடுச்சு. ஏன்னா இந்த சொல்வதெல்லாம் உண்மைங்கிற ஒரு ஷோனால Lakshmi Ramakrishnan நடத்துகிற அந்த ஷோ வந்து நம்ம எல்லாராலையும் டெய்லியும் பார்க்கப்படுறது. அந்த ஷோனால இந்த Zee Tv டிஆர்பி ரேட்டிங் வந்து ஜி விஜய் டிவியோட இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. இதனால் டிஆர்பி டிஆர்பி டிஆர்பிங்கிறீங்களே, டிஆர்பினா என்னன்னு கேட்காதீங்க. டிஆர்பினா டிஆர்பி ரேட்டிங் பொறுத்து தான் இந்த அட்வர்டைசர்ஸ் மற்ற பப்ளிஷர்ஸ் அட்வர்டைசர்ஸ் வந்து உங்களுக்கு வந்து இவ்வளோ காசு தரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி Zee Tv வந்து இப்போ மூணாவது இடத்துல இருக்குது. கீழே இருக்கிற எங்கள் லிங்கை சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.